சார் சார் மஞ்சள் காமாலை சார், ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் பண்ணுறேன், போகவே இல்லை அப்படின்ட்டார். ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் பண்ணி அதுக்கு என்னங்க சொன்னாங்கன்னு, இது ஏதோ ஒயிட்டு மஞ்சள் அப்படின்னு சொன்னாங்க, இது ஹெப்பாடைட்டிஸில் பி ஏதோ ஏதோ பேர்லாம் சொல்கிறாங்க சார், ஆனால் சரியாகாதுன்னா நான் ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், நீ ப சரியாகாதுன்னு தெரிஞ்சு எதுக்குங்க இவ்வளோ நாள் மருந்து எடுத்தீங்க? மஞ்சக்காமாலை வர்றதே நான் உடம்புல நச்சுத்தன்மையை வெளியாக்குறதுக்கு தாங்க மஞ்சக்காமாலே வரும், நச்சுத்தன்மை அதிகமாயிட்டாலும் மஞ்சக்காமாலை வருங்க அப்படின்னு. நீங்க மஞ்சக்காமாலைக்கு நச்சுத்தன்மை உள்ள ரசாயனத்தை சாப்பிட்டீங்கன்னா மஞ்சக்காமாலை குறையுமா கூடுமா அப்படின்னு கேட்டேன். ஆமாங்க, நீங்க சொன்ன மாதிரி நிறைய நாள் சாப்பிட்டதுனாலதான் என் மஞ்சக்காமாலை குறையலையா அப்படின்ட்டாரு. நீங்க ஒண்ணுமே பண்ண வேணாங்க, அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்ல உணவு முறை மட்டும் சொல்றீங்க, நீங்க ஒரு மூணு மாசத்துக்கு அப்புறம் நீங்க எடுத்து பாருங்க, உங்களுக்கு வந்து நில்லு அப்படின்னு. நான் ஒரு வாரத்துல சரியாக வேண்டிய நீங்க ப பல நாள் மருந்து சாப்பிட்டதுடைய விளைவுக்கு மூணு மாசம் டைம் தாங்க. இதே இப்ப நீங்க ம- மருந்தே எடுக்காம நீங்க மஞ்சள் காமாலைக்கு உள்ள வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வித்தின் த்ரீ வீக்ல வந்து உங்க மஞ்சள் காமாலை குணமாயிரும் அப்படின்னு சொன்னா ஆச்சரியப்படுறாரு. அப்ப நம்ம செய்யறதெல்லாம் தவறா அப்படின்னு கேட்டாரு. அதை நீங்க தாங்க சிந்திக்கணும்.